Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மீன் குழம்பு மண் சட்டியில் எப்படி வைக்கணும்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். 50 கிராம் சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. அதை நல்லா வதக்கிடுங்க. வதக்கிட்டு கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றுங்க. ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வதக்கிடுங்க. அது நல்லா செவந்து வர அளவுக்கு வதக்கிட்டு அதை நம்ம ஒரு பாத்திரத்தில் அப்படியே எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஊற்றிட்டு ஒரு ஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கோங்க. தூள் பண்ணி வச்சாலும் சேர்த்துக்கலாம், வெறும் வெந்தயமாக இருந்தாலும் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. 3 பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் 2 பெரிய தக்காளி. ஃப்ரெண்ட்ஸ், நல்லா செவந்து வர அளவுக்கு நல்லா வதக்கிடுங்க. வதக்கினதுக்கப்புறம் கொஞ்சமாக புளி சேர்த்து ஊற வச்சுருங்க. அது நல்லா ஊறினதும் மூணு தக்காளி சின்னதாக நான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு பெருசாக இருந்துச்சுன்னா 2 தக்காளி மட்டும் சேர்த்துக்கோங்க. அதையும் நம்ம நல்லா அதில் போட்டு நல்லா வதக்கிடலாம். கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டிங்கன்னா நல்லா சீக்கிரமாக வதங்கிரும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் அப்படி உங்களுக்கு வதங்கலை தூள் வந்து 2 ஸ்பூன் ஃப்ரெண்ட்ஸ், 2 ஸ்பூன் மிளகாத்தூள், 1 ஸ்பூன் மல்லித்தூள், 1 ஸ்பூன் சீரகத்தூள், 1 ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வதக்கி வச்சுருக்க சின்ன வெங்காயத்தை வந்து அப்படியே அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு எல்லாத்தையும் அப்படியே மிக்ஸ் பண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கொதிய விடுங்க. கொதிஞ்சதுக்கப்புறம் பச்சை வாசனை போனதுக்கப்புறம் நம்ம புளி கரைச்சி ஊற்றிக்கலாம். புளி கரைச்சி ஊற்றிட்டு நல்லா ஒரு 5 மினிட்ஸ் நல்லா கொதிச்சதுக்கப்புறம், கொதித்து நல்லா அப்படியே வந்ததுக்கப்புறம் நம்ம மீன் சேர்த்துக்கலாம். மீன் சேர்த்துட்டு பாருங்கள், கடைசியாக சூப்பரான மீன் குழம்பு ரெடி ஆயிரும். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் நம்ம சேனலை subscribe பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.